நம்ம அருள்நிதியும் பிரியா பவானி சங்கரும் சேர்ந்து நடிச்சுக்கிற டிமாண்டி காலனி இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆக போகுது. இது குறித்து பல ப்ரொமோஷனில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்காங்க நம்ம priya bhavani shankar. இதுக்கு முன்னாடி அவங்க நடித்த பல படங்களோட ப்ரொமோஷன்ஸில் அவங்க கலந்துக்கவே இல்லை. கேட்டதுக்கு அவங்க ராசி இல்லாத நடிகை, அந்த டீமே அவங்களை ஒதுக்குது அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத வதந்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாவில். இது குறித்து கூட பார்த்திங்கன்னா priya bhavani shankar நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன், ட்ரோல் பண்ணுறது ஓகேங்க, ஆனால் சோசியல் மீடியாவில் ஒருத்தரை கார்னர் பண்ணி அவரை காலி பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னால் புரிஞ்சிக்கவும் முடியல, ஜீரணிக்கவும் முடியல, நான் யாரையும் காயப்படுத்துறதில்லை, இப்படிலாம் இருக்கும்போது எதுக்காக வந்து என்னை வந்து இப்படி அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு விஷயத்தை வந்து அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியன் 3 படத்தை பற்றின பல விஷயங்களை, அதில் மிக முக்கியமாக அவங்க கிட்ட கேட்கப்பட்டது என்ன அப்படின்னா, இந்தியன் 2வில் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சு, ஆனால் இந்தியன் 3யில் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரியான சீன்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு priya bhavani shankar ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஏங்க, ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து எனக்கு போதுமான ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருந்துச்சு, இல்லைன்னே சொல்ல. ஆனால் அடுத்த இந்தியன் 3ங்கிறது முழுக்க முழுக்க kamal சாரோட படம் தான். அது kamal சார் தான் படம் முழுக்க வருவார். இன்னும் சொல்லப்போனால் அது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் 3யில் நம்ம உலகநாயகன் கமலஹாசனும் கவர்ச்சி கடல் காஜல் அகர்வாலும் வர சீன்ஸ் தான் படம் முழுக்க இருக்குமா. ஸோ என்னதான் kajal agarwal கவர்ச்சியாக இருந்தாலும் இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்தியன் 2 ஏமாற்றம் தந்திருக்கலாம். பட் அதற்கு காரணம் இதில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் இந்தியன் 3யில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்தியன் 3யை வந்து நானுமே கூட ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறேன். இந்தியன் 3யில் நானும் வருவேன். பட் இந்த அளவுக்கு சீன்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. பட் இந்தியன் 2 எங்கே முடிஞ்சுதோ அங்கேருந்து தான் இந்தியன் 3 படம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வேறு லெவலில் ட்ரீட்டாக இருக்கும். இந்தியன் 2 மாதிரி இந்தியன் 3 இருக்காது. நிச்சயமாக ரசிகர்களுக்கு ஒரு போதுமான அப்படின்னு சொல்கிறத விட அளவுக்கு மீறிய ஒரு விருந்தாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம் இந்தியன் 3யில் priya bhavani shankar எந்த அளவுக்கு காட்சிகளில் வராங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம காஜல் அகர்வாலும் உலகநாயகன் கமலஹாசனும் வர போர்சஸாக அதிகம்னு பிரியா பவானியை சொன்னதால் இந்தியன் 3 நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரீட்டாக இருக்கும்னு உறுதியாக நம்பலாம்.